வாங்க, ஆரம்ப கால கிறிஸ்தவ வரலாற்றுல இருக்கிற ஒரு பெரிய மர்மத்தை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். இந்த மர்மத்தோட மையத்தில் இருக்கிறவர் ஆன்டியோக்கியா இஞ்ஞாசியார். அவர் யாரு, அவரோட கதையே இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய விவாதமா இருக்குங்கிறத விரிவா அலசுவோம்.
இஞ்ஞாசியாரோட கதையில இருக்கிற மிகப்பெரிய புதிரே இதுதாங்க. யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு மரண தண்டனை விதிச்சாச்சு. அவரை உள்ளூர்லயே கொன்றிருக்கலாம். ஆனா இவரையோ சிரியாவில இருந்து ரோம் வரைக்கும் ஒரு நீண்ட பயணமா கூட்டிட்டு போறாங்க. அது ஒரு மரண பயணம் மாதிரி தெரியல, ஒரு வெற்றி உலா மாதிரி இருந்துச்சு. ஏன் இப்படி ஒரு விசித்திரமான ஏற்பாடு?
இதே இஞ்ஞாசியார் எழுதினது, அவரோட சொந்த வார்த்தைகள். அவர் இருந்த நிலைமைய எவ்வளவு அழுத்தமா சொல்றார் பாருங்க. அவர் சொல்ற அந்த 10 சிறுத்தைகள் வேற யாரும் இல்ல, அவரை சங்கிலியால கட்டி இழுத்திட்டு போன 10 ரோமானிய வீரர்கள்தான். இந்த ஒரு வரியே போதும் அந்த பயணத்தோட கொடுமையையும் அதையும் தாங்கிக்கிட்ட அவரோட மன உறுதியையும் நாம புரிஞ்சிக்க.
இதனாலதான் சரித்திர ஆராய்ச்சியாளர்களுக்கே இந்த பயணம் ஒரு பெரிய குழப்பமா இருக்கு. அந்த காலத்துல கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றினவங்கள உள்ளூர் அதிகாரிகளே தண்டிச்சிடுவாங்க. ஆனா ஒரே ஒரு கைதிக்காக, அதுவும் வயசான ஒரு பிஷப்புக்காக சிரியாவிலிருந்து ரோம்ல நடக்கிற கொலோசியம் விளையாட்டுகளுக்கு கூட்டிட்டு போறதுங்கிறது நம்பவே முடியாத அளவுக்கு ஒரு அசாதாரணமான விஷயம். அதுக்கு ரொம்ப செலவும் ஆகியிருக்கும். அப்போ இதுக்கு பின்னால வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா?
அவரோட பயண பாதைய பாத்தீங்கனாலே இந்த மர்மம் இன்னும் அதிகமாகும். அது ஒரு நேர்கோட்டு பயணம் கிடையாது. பல இடங்கள்ல சுத்தி வளைச்சு கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுற்றுப்பாதை போட்டதுனால வழியில இருந்த கிறிஸ்தவ சமூகங்களை எல்லாம் சந்திச்சு பேசவும் அவங்களுக்கு கடிதங்கள் எழுதவும் இஞ்ஞாசியாருக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சது. இது திட்டமிட்டு செஞ்சதா இல்ல தற்செயலா நடந்ததா? இதுதான் இஞ்ஞாசியார் மர்மத்தோட மையம்.
சரி, இவ்ளோ மர்மமான இந்த பயணத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த மனிதர் அவர் யாரு? யார் இந்த இஞ்சியாசியார்?
உண்மையை சொல்லணும்னா அவரை பத்தி நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவான தகவல்கள் தான் தெரியும். அவர் அந்தியோக்கியா நகரத்தோட 3வது பிஷப்பா இருந்தாரு. அப்போஸ்தலர் யோவான் கிட்ட நேரடியா பாடம் கத்துக்கிட்ட ஷீடர்னு சொல்லப்படுது. அவருக்கு தியோபோரஸ்னு ஒரு பட்டப்பெயர் இருந்துச்சு. அதுக்கு கடவுளை சுமப்பவர்னு அர்த்தம். இயேசு குழந்தைகளை ஆசீர்வதிச்சப்போ அவரும் அந்த குழந்தைகள்ல ஒருத்தர்னு கூட ஒரு கதை இருக்கு. ஆனா அவ்வளவுதான். மத்தபடி அவரோட வாழ்க்கை ஒரு மர்மத்திரைக்கு பின்னாலதான் இருக்கு.
இஞ்ஞாசியாரோட வாழ்க்கையில மர்மங்கள் இருந்தாலும் அவர்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான பொக்கிஷம் இருக்கு. அதுதான் அந்த விசித்திரமான பயணத்தின் போது அவர் எழுதின 7 கடிதங்கள். இந்த கடிதங்கள் தான் இஞ்ஞாசியாரோட புகழுக்கும் அவர் மேல எழுந்த சர்ச்சைகளுக்கும் ஒரே காரணமா அமைஞ்சிருக்கு.
இந்த கடிதங்கள்ல அவர் சொன்ன விஷயங்கள் சாதாரணமானதில்ல. பல நூற்றாண்டுகளா கிறிஸ்துவ இறையியலை வடிவமைச்ச பல சக்தி வாய்ந்த கருத்துக்கள் இதுல இருந்து தான் உருவாச்சு. உதாரணத்துக்கு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரே ஒரு பிஷப் தான் தலைமை தாங்கணுங்கிற அமைப்பு, நற்கருணையோட முக்கியத்துவம், யூதர்களோட ஓய்வு நாளுக்கு பதிலா ஞாயிற்றுக்கிழமைய புனித நாளா அனுசரிக்கிறது, கிறிஸ்துவின் தெய்வீக தன்மைன்னு பல அடிப்படை கிறிஸ்துவ கொள்கைகளுக்கு இந்த கடிதங்கள் தான் விதை போட்டது.
இது இஞ்ஞாசியார் சொன்னதிலேயே ரொம்ப பிரபலமான ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு வாக்கியம். நற்கருணைங்கிறது வெறும் ஒரு சடங்கில்ல, அது ஆன்மாவுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிற ஒரு அழியாமையின் மருந்து அப்படின்னு அவர் சொன்னாரு. இந்த ஒரு சின்ன சொற்றொடர் கிறிஸ்தவ சிந்தனையில எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு தெரியுமா?
அதே மாதிரி இன்னைக்கு உலகம் பூரா கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்துற கத்தாலிக்க திருச்சபைங்கிற வார்த்தைய முதன் முதல்ல பயன்படுத்தினதும் இஞ்ஞாசியார் தான். கத்தாலிக்கங்கிற கிரேக்க வார்த்தைக்கு உலகளாவிய அல்லது முழுமையான அர்த்தம். இயேசு எங்க இருக்காரோ அங்கதான் உலகளாவிய திருச்சபை இருக்குன்னு அவர் எழுதுனதன் மூலமா கிறிஸ்தவம்ங்கிறது ஒரு இடத்துல மட்டும் இல்லாம அது உலகம் முழுமைக்கானதுங்கிற ஒரு அடையாளத்தை அவர் உருவாக்குனாரு.
இப்பதான் நம்ம மர்மத்தோட மையப்புள்ளிக்கு வரோம். சரி, இவ்ளோ தாக்கத்தை ஏற்படுத்தின இந்த கடிதங்கள் உண்மையிலே இஞ்ஞாசியார் தான் எழுதினாரா, இல்ல பிற்காலத்துல யாராவது அவர் பேர்ல போலியா எழுதிட்டாங்களா? இது கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு கடுமையான விவாதம்.
இந்த விவாதம் ஏன் இவ்வளவு சிக்கலா இருக்குன்னா, இஞ்ஞாசியாரோட கடிதங்கள் நமக்கு 3 அலகலகு வடிவங்கள்ல கிடைச்சிருக்கு. ஒன்னு நீண்ட பதிப்பு, இதுல நிறைய போலியான கடிதங்களையும் சேர்த்து வச்சிருக்காங்க. இன்னொன்னு குறுகிய பதிப்பு, இது சில கடிதங்களோட சுருக்கம் மட்டும்தான். இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிறது தான் நடுப்பதிப்பு. இன்னைக்கு பெரும்பாலான அறிஞர்கள் நம்புற அந்த 7 அசல் கடிதங்களும் இந்த நடுப்பதிப்புல தான் இருக்கு.
இந்த கடிதங்கள் உண்மையானதா இல்லையாங்கிற விவாதம் பல நூறு வருஷமா தொடருது. 4ஆம் நூற்றாண்டுல UCBS மாதிரி ஆட்கள் இதெல்லாம் உண்மைதான சொன்னாங்க. ஆனா 1500கள்ல ஜான் கால்வின் மாதிரி சீர்திருத்தவாதிகள் இதெல்லாம் குப்பைன்னு ஒதுக்கிட்டாங்க. இது உண்மைன்னு சொல்றவங்க ஒரு கைதி அவசரத்துல எழுதுன மாதிரி தான் இந்த கடிதங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எதிரா வாதிடுறவங்களோ பிற்காலத்துல பிஷப்களோட அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்காக யாரோ திட்டமிட்டு போலியா எழுதுனாங்கன்னு சொல்றாங்க. இந்த விவாதம் இன்னைக்கு வரைக்கும் முடிவுக்கு வரல.
ஒரு நிமிஷம், இந்த விவாதத்தை அப்படியே ஓரமா வைப்போம். இந்த கடிதங்கள் உண்மையானதா இருந்தாலும் சரி, போலியா இருந்தாலும் சரி, இஞ்ஞாசியார் ஏன் இன்னைக்கும் ஒரு முக்கியமான நபரா பார்க்கப்படுறார்? அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
அதுக்கு முக்கியமான காரணம் இந்த நம்பர் 1 தான். அதாவது இன்னைக்கு நாம சொல்ற கிறிஸ்தவம்ங்கிற வார்த்தைய ஒரு மதத்தை குறிக்க முதன் முதல்ல பயன்படுத்தின எழுத்தாளர் இஞ்ஞாசியார் தான். அவர் பயன்படுத்தின அந்த ஒரு வார்த்தை இன்னைக்கு ஒரு உலக மதத்தோட அடையாளமா மாறி நிக்குது.
சுருக்கமா சொல்லணும்னா அந்த சர்ச்சைக்குரிய கடிதங்கள்ல இருந்த கருத்துக்களோட தாக்கம் ரொம்பவே பெருசு. இன்னைக்கு நம்ம பாக்குற திருச்சபை அமைப்பு, அதோட இறையியல் கொள்கைகள், கிறிஸ்தவன்கிற அடையாளம், இது எல்லாத்தோட வேர்களும் இஞ்ஞாசியாரோட எழுத்துக்கள்ல இருக்கு. அதனால அந்த கடிதங்களை எழுதுனது யாரா இருந்தாலும் அதோட செல்வாக்க யாராலையும் மறுக்க முடியாது.
ஆஹா, மறுபடியும் நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வரோம். இஞ்ஞாசியாரோட கடிதங்கள் ஒரு தியாகியோட உண்மையான கடைசி வார்த்தைகளா, இல்ல ஒரு புத்திசாலியோட கற்பனையா? ஒருவேளை இதுக்கான பதில் அவ்ளோ முக்கியம் இல்லையோ என்னவோ. ஏன்னா அது உண்மையானதா இருந்தாலும் சரி, போலியா இருந்தாலும் சரி, அதிலிருந்த கருத்துக்கள் சரித்திரத்தோட போக்கே மாத்தி அமைச்சது. அப்போ ஒரு விஷயத்தை எழுதுனது யாருங்கிறத விட அந்த விஷயத்துல இருக்கிற கருத்துக்களோட சக்தி தான் ரொம்ப பெருசு போல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?